புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 5 தொடக்கம் 11. அக்காலத்தில் இயேசு கப்பர்நகூமுக்கு சென்றபோது நூற்றுவர் தலைவர் ஒருவர் அவரிடம் உதவி வேண்டி வந்தார். ஐயா, என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கிறான் என்றார். இயேசு அவரிடம், நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்றார். நூற்றுவர் தலைவர் மறுமொழியாக, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன். என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படை வீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார். வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார் என்றார். இதை கேட்டு இயேசு வியந்து தம்மை பின்தொடர்ந்து வந்தவர்களை நோக்கி, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இஸ்ரவேலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியில் அமர்வர் என்றார். சிந்தனை: இயேசு ஒருவரின் அகத்தையே பார்க்கின்றார், புறத்தை அல்ல. இன்றைய நற்செய்தி வாசகம் யூதர் அல்லாத ஒரு புற இனத்தவர், ஓர் உரோமைய நூற்றுவர் தலைவர் கொண்டிருந்த ஆழமான நம்பிக்கையை எமக்கு காட்டுகின்றது. இயேசு புதுமைகள் செய்வதை சில வேளைகளில் அவர் கண்டிருக்கலாம், அல்லது அதை பற்றி மற்றவர்கள் சொல்ல கேட்டிருக்கலாம், அல்லது இயேசுவில் நம்பிக்கை கொள்வதற்காக தூய ஆவியார் அவரை வழிநடத்தியதாகவும் இருக்கலாம். அந்த நூற்றுவர் தலைவர் கடுமையாக சுகயீனமுற்றிருக்கும் தன் பையனுக்காக இயேசுவிடம் இரந்து மன்றாடுகின்றார். ஆனால் அது மட்டும் அவர் செய்யவில்லை. இயேசு தான் வந்து அவரை குணமாக்குவேன் என்றபோது அந்த நூற்றுவர் தலைவன் தன்னுடைய தாழ்ச்சியையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகின்றார். ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான்.
இதே போன்ற வார்த்தைகளையே கத்தோலிக்கர்களாகிய நாம் திருப்பலியில் நற்கருணை பெற்றுக்கொள்வதற்கு முன் சொல்லி மன்றாடுகின்றோம். நூற்றுவர் தலைவரின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் இயேசு வியப்புறுகின்றார். ஏனென்றால் இந்த புற இனத்தவர் கொண்டிருந்த நம்பிக்கை இஸ்ரேல் மக்களிடம் இல்லை என்பதனால். நூற்றுவர் தலைவரின் இந்த நம்பிக்கை கலாசார சமய வரம்புகளை உடைத்தெறிந்து விடுகிறது. அவர் ஒரு புறவினத்தவராக, ரோமைய படைவீரனாக இருந்ததால் இத்தகைய ஆழமான நம்பிக்கையை கொண்டிருப்பதற்கு அவர் பொருத்தமற்றவர். ஆனாலும் அவருடைய தாழ்ச்சியும் இயேசுவில் அவர் கொண்டிருந்த நம்பிக்கையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்ரேல் மக்களுடைய நம்பிக்கையிலும் பார்க்க அதிகமாக இருந்தது. இந்த நிகழ்வில் இருந்து நாம் இரண்டு உண்மைகளை கற்றுக்கொள்ளலாம். ஒன்று, நூற்றுவர் தலைவரின் வார்த்தைகளை நாம் திருப்பலியில் நற்கருணை பெறுவதற்கு முன் சொல்லி செபிக்கும் போது எங்கள் நம்பிக்கையின் ஆழமும் உறுதியும் இயேசுவை வியப்புறச் செய்கின்றனவா? எங்கள் தகுதியின்மையை நாங்கள் அறிந்தும் அதை வெளிப்படுத்தி கொண்டும் எம் உள்ளத்துள் ஆண்டவர் நுழைய வேண்டும் என்று மன்றாடுகின்றோமா? அந்த நூற்றுவர் தலைவன் அதிகாரத்தையும் அந்தஸ்தையும் கொண்டிருந்த போதிலும் இயேசுவுக்கு முன் தன் தகுதியின்மையை உணர்ந்து கொண்டான். ஆண்டவரை நாம் எம் உள்ளத்தில் வரவேற்றுக் கொள்ளும் முன் ஆண்டவரின் அருளும் இரக்கமும் எமக்கு தேவை என்பதை உணர்ந்து கொண்டு தாழ்ச்சியோடு நாம் நற்கருணையை அணுகி வர வேண்டும். இரண்டு, இயேசு இந்த புற இனத்து ஊழியனை குணப்படுத்தியதில் இருந்து இயேசுவின் மீட்பு என்ற கொடை உலகளாவியது, அனைவருக்கும் உரியது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கத்தோலிக்க நம்பிக்கை கத்தோலிக்கராக பிறந்து வளர்க்கப்படுபவர்களுக்கு மட்டும் உரியதொன்றல்ல, அது எல்லாருக்கும் உரியது. எனவே அந்த நம்பிக்கையை நாம் கத்தோலிக்கர் அல்லாதவரிடமும் கொண்டு செல்ல எமது செபத்தின் மூலமாகவும் எமது சாட்சிய வாழ்வின் மூலமாகவும் நாம் செயலாற்ற வேண்டும். இறைவனின் அருளையும் குணப்படுத்தலையும் அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க இறைவனிடம் நாம் அவர்களுக்காக மன்றாட வேண்டும். ஆண்டவர் அனைத்தையும் செய்ய வல்லமையுடையவர். நூற்றுவ தலைவரைப் போல மற்றவர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். நூற்றுவர் தலைவரின் நம்பிக்கையையும் அவர் கூறிய வார்த்தைகளையும் அவற்றில் வெளிப்பட்ட அவரது தாழ்ச்சியையும் இன்று சிந்திப்போம்.
நாம் கொண்டுள்ள நம்பிக்கை மற்றவர்களை சென்றடைய வேண்டும் என்று நாம் மன்றாடுகின்றோமா? நாம் உரையாடுகின்ற உறவாடுகின்ற பிற மதத்தவர்கள் ஆண்டவரின் அருளையும் குணப்படுத்தலையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்று அன்றாடம் மன்றாடி வருவோம். செபம். ஆண்டவரே, எமது நம்பிக்கையும் தாழ்ச்சியும் உம்மை தொடும்படியாக இருக்கச் செய்தருளும். ஆமென்.